தூங்கி எந்திரிச்சுன்னா நமக்கு என்ன ஞாபகம் இருக்குன்னா பசி எடுக்கும். இன்னைக்கு எப்போ சாப்பிட போகிறோம் அப்படின்ற ஒரு எண்ணம் சில பேருக்கு இருக்கும். ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க கோயிலுக்கு போகணுன்ற ஒரு எண்ணம் இருக்கும். வேலைக்கு போகிறவங்க இன்னைக்கு என்ன வேலைக்கு போக போகிறோம், என்ன பண்ண போகிறோன்றக்கும் எண்ணம் இருக்கும். ஆனால் இவருடைய எண்ணம் எதுவாக இருக்குது அப்படின்னா, தினசரி ஒரு ஆளுக்கு ஒரு உதவி செய்யணும், அது எந்த உதவியானா இருக்கட்டும், தினசரி ஒரு உதவி அப்படின்றதை ஒரு குறிக்கோளாக கொண்டு பயணிக்கக்கூடிய வைத்தியர் விக்னேஷ் ஷியாம் குமார் அன்புடன் அழைக்கின்றோம்.
எல்லோருக்கும் வணக்கம். இந்த தர்மசாஸ்தா அறக்கட்டளையிலேருந்து இன்னைக்கு விருது வழங்குறதுக்கு தர்மசாஸ்தா அறக்கட்டளைக்கு முதல் நன்றி. அதுக்கப்புறம் இந்த விருது வழங்குவதற்காக எனக்கு வந்து உறுதுணையாக இருந்தது வந்து சத்யபிரமா அவங்களுக்கும் அவங்க கணவர் எனது நண்பருக்கும் மிக்க நன்றி. அதாவது வந்து அன்றாடம் ஒருத்தருக்கு வந்து உதவி செய்யணும் அப்படின்றது தான் வந்து நம்ம வந்து உணர்வுகள் ஃபவுண்டேஷன்லேருந்து பண்ணிகிட்டு இருக்கோம். நான் பழனியில் இருக்கேன். ஒரு நாளைக்கு ஒருத்தருக்கு உதவி செய்யணுன்றது வந்து மனிதர்களுக்கு செய்வது மட்டும் கிடையாது. நம்ம வந்து நம்ம எந்த பிராணிகளுக்கு செய்கிறோம் அதுவும் தான். நம்மளாம் வந்து எல்லாம் பண்ணிடுறோம். ஆனால் நம்மளோட குழந்தைங்க என்ன பண்ணுறாங்க, நம்ம குழந்தைங்க வந்து என்ன உதவி செய்கிறாங்க, நம்ம என்ன முதல்ல நம்ம குழந்தைங்களுக்கு வந்து இனி அடுத்து வர ஜென்ரேஷனுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். யாராவது இதில் சொல்ல முடியுமா? உதவி செய்யுன்னு சொல்லி வளர்க்குறோம், என்ன செய்கிறாங்க? டெய்லி நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் குழந்தைகளுக்கு, வளர்கிற குழந்தைங்களுக்கு ஒரு கைப்படி அரிசி வெல்லம் எடுத்து உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கக்கூடிய மரத்தில் போடுங்கன்னு சொல்லி வளங்க. அது வளர வளர என்ன ஆகும்னா பிற்காலத்தில் அவங்க வந்து அந்த உதவி செய்யணுன்ற உள்ள அந்த உள் மனசு வந்து அவங்களுக்கு வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்போ ஃபியூச்சரில் வந்து அவங்க வந்து நிறையா வந்து நம்மளோட அவங்க உதவி செய்வாங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து எதை நினச்சி பயமா இருக்குன்னா, நீ அடுத்து வர ஜென்ரேஷனை நினச்சி தான் பயமா இருக்கு. 80s to 2000 வரைக்கும் இருந்த காலங்கள் போக இப்போ 2000க்கு அப்புறம் இந்த 2025 இனி போகிற ஜென்ரேஷன் இனி வர்ற ஃபியூச்சர்லாம் பார்த்தா நமக்கே பயமா இருக்கு. குழந்தைங்களாம் பார்க்குறப்போ அவங்களுக்குலாம் நல்லதை நம்ம வந்து சொல்லி வளர்க்கணும். அதுக்காக வந்து டெய்லி ஒரு உதவி செய்யுங்கன்னு சொல்லி சொல்லுங்க. நானே நிறைய வெளியில் போகிறப்போ ஃப்ரெண்ட்ஸோட யாரோட வெளியில் வீட்டோட போகிறப்போ கூட யாராவது ஒரு வயசானவங்க வந்து ரொம்ப நடக்க முடியாமல் வந்தால் ஒரு 50 100 பாக்கெட்லேருந்து எடுத்து கொடுத்துருவேன். பக்கத்தில் இருக்கவங்க சத்தம் போட எங்கள் அப்பா கூட சொல்லுவார், என்னப்பா நீ வாட்டுக்கு 100 ரூபா எடுத்து கொடுக்குற, ஒரு ரூபா சம்பாதிக்க நாங்களாம் அந்த காலத்தில் இவ்வளோ கஷ்டப்பட்டோம் தெரியுமான்னு. அந்த 100 ரூபாய் வச்சு அவங்க என்னப்பா பண்ணுவாங்கன்னு கேட்பேன். அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு வயசானவங்க நடக்க முடியாதவங்களுக்கு என்ன ஆசை இருக்க போகுது? நகை வாங்கணும்னு நினைப்பாங்களா, பட்டு சேலை வாங்கணும்னு நினைப்பாங்களா, இல்லை ஒரு வீடு கட்ட போறாங்களா? அந்த 100 ரூபாய் வச்சு ஏதோ ஒரு 3 வேளை சாப்பிட்டுப்பாங்க. மிஞ்சினா அந்த 100 ரூபாயில மிச்சப்படுத்தி தான் பேரம்பிள்ளைங்களுக்கு கொண்டு போய் கொடுப்பாங்க. அதனால எங்களுடைய மோட்டோவே என்ன அப்படின்னா, உங்களுடைய மோட்டோவே என்னவா இருக்கணும் அப்படின்னா, குழந்தைங்களுக்கும் முதியோர்களுக்கும் உதவி செய்யறது தான். ஏன்னா ஒரு குழந்தையோட அதிகப்படியான ஆசை என்னவா இருக்கும் அப்படின்னா, ஒரு சாக்லேட்டாக இருக்கும், ஒரு வாழைப்பழமா இருக்கும். ஒரு வேல்யூபிளான ஒரு 5 பவுன் நகையை போய் ஒரு குழந்தை கையில கொடுத்து பாருங்களேன், அதுக்கு என்னன்னு தெரியாது, தூக்கி போட்டு போயிடும், இல்லாட்டி சுற்றி விளையாண்டுட்டு போயிடும். அதே மாதிரி தான் வயசானவங்களும். ஸோ அந்த 2 கேட்டகரி ஆஃப் பீப்புளுக்கு கண்டிப்பாக நீங்கள் உதவி செய்யணும். நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு உதவியும் அது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கணும். அதுதான் வந்து இந்த உணர்வுகள் ஃபவுண்டேஷன் சொல்லி நம்ம ஆரம்பித்து பண்ணிகிட்டு இருக்கோம். ஒரு சின்ன ஒரு கதை மூலியமாக அதை சொல்லி முடிச்சிடுறேன். 6th standard படிக்கிறப்போ ஸ்கூல் முடிச்சுட்டு ஒரு ஐயப்பன் கோயில் கிட்ட வந்து நாங்களாம் வந்து பஞ்சு மிட்டாய் இந்த மிட்டாயெல்லாம் வாங்கி சாப்பிடுவோம் பசங்கள்லாம். அப்படி வர்றப்போ அந்த பக்கம் வந்து இந்த ரோட் சைடில் பொம்மை செஞ்சு விற்பாங்க. அந்த மாதிரி செஞ்சு விற்கிற குழந்தைங்க வந்து ட்ரெஸ் எல்லாம் இல்லாமல் விளையாண்டுட்டு இருப்பாங்க. அப்படி வந்து நாங்கள் வந்து இப்படி வாங்கி சாப்பிட்றப்போ ஒரு அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு பெரியவர் அவர் குழந்தைய கூட்டிகிட்டு வந்து பைக்கில் வந்து நிப்பாட்டி அந்த குழந்தைக்கு வந்து பஞ்சு மிட்டாய் வாங்கி கொடுக்குறாரு. அவருடைய குழந்தைக்கு. அவருடைய குழந்தை அந்த பஞ்சு மிட்டாயை சாப்பிட்றப்ப அந்த சைட்ல இருந்து ஓடி வந்து அந்த அந்த நான் சொல்றேன்னா அந்த பொம்மை செய்கிறவங்களுடைய குழந்தை, அந்த குழந்தை ஓடி வந்து அந்த பஞ்சு மிட்டாயை இப்படி கையில் பிடுங்கிரும். இதை பார்த்து அந்த குழந்தையோட அப்பா அந்த குழந்தைய ஓங்கி அறைவார். அந்த குழந்தை 4 சுத்து சுற்றி போய் ஒரு சாக்கடை கிட்ட விழுகும். அவங்க அம்மா வந்து இதை கேட்க ஆள் இல்லையான்னு சொல்லி அந்த குழந்தைய எடுத்து தட்டி தட்டி அழுவாங்க. அதை பார்க்குறப்ப எனக்குள்ள ஒரு உணர்வு, என்னடா இப்படி ஒரு சமுதாயத்தில் இப்படி ஒரு நடக்குன்னு. 6th standard படிக்கிறப்ப எனக்கு ஏன் அப்படி தோணுச்சு, இப்படி இவர் அந்த அந்த ஆளை போய் அடிக்கணும்னு எனக்கு தோணுது. இங்கே பாரு இப்படி பண்ணிட்டாங்க, நானே கூட நிற்கிற அந்த 3-4 பசங்க சேர்ந்து அவர் அடிக்கணும்னு தோணுது. ஆனால் 6th standard படிக்கிறோம், அவரை போய் எப்படி நாங்கள் அடிக்க முடியும்? அதான் அந்த அளவுக்கு வெறி, அவர் எப்படியாவது அடிக்கணும், ஒரு குழந்தைய போய் அடிச்சிட்டாரே அப்படின்னு அந்த அளவுக்கு உள்ளுக்குள்ள ஒரு உணர்வு. அப்போ தோணுனது தான் அந்த உணர்வுகள்ன்ற பேர். அந்த பேரை வச்சு தான் ஸ்டார்ட் பண்ணி இப்போ நம்ம குரு உணர்வுகள் ஃபவுண்டேஷன் சொல்லி பழனியில் பண்ணிகிட்டு இருக்கோம். முதிர்ந்து விட்டோம் என்ற கவலை வேண்டாம், மீண்டும் குழந்தையாக மாறுவோம்ன்றது தான் எங்களுடைய இதுவே. அதனால தொடர்ந்து அதை வந்து பயணித்து போயிட்டு இருக்கோம். எல்லாரும் அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. மிக்க நன்றி.
மனிதநேயம் கொண்டு இல்லாதவர்க்கு உன்னால் இயன்றதைக் கொடு. அன்பே சிவம். மகிழ்வித்து மகிழ். ஏழைகளுக்கு இரக்கம் காட்டு. மனிதநேயம் போற்றுவோம். இதுவே நீங்கள் தினமும் கூறும் தாரக மந்திரம். ஆதரவற்றோர்க்கு உதவுதல், சிறுவர்களுக்கு கல்விக்கு, தனித்திறமை கொண்டவர்க்கு அது சார்ந்த பொருட்கள் வாங்கித் தருவது, தினமும் அன்னம் பகிர்தல் என தன்னால் முயன்ற அனைத்து விதமான சேவைகளையும் செய்து மகத்துவமான பெரும்பணி செய்து வருகிறீர்கள். தனிமரம் தோப்பாகாது என அறிந்து தன் தோழமையுடன் சமூக சேவை செய்து தனித்துவமாய் திகழ்கிறீர்கள். தெரிந்தவர்க்கு உதவும் போது மனிதனாகிறோம். தெரியாத நபர்களுக்கு தேவை அறிந்து அரவணைத்து ஆதரவை தரும்போது அவர்களின் பார்வையில் நாம் கடவுளாய் காட்சி தருகிறோம். நீங்களும் அப்படித்தான். உங்களை அவர்களின் குலசாமி என்று கூறுகிறார்கள். இது கேள்விப்பட்ட விஷயம் இல்லை ஐயா, கண் முன்னே கண்ட காட்சி வாக்கியம். நம்பிக்கை கொண்டு நற்செயல் ஆற்றினால் துணையாய் தெய்வம் வந்து வழிகாட்டும். பிரபஞ்சம் என்றென்றும் உங்களை சேவைகள் தொடர துணை நிற்கும். நம்ம குரு உணர்வுகள் அறக்கட்டளை உயர் திரு விக்னேஷ் ஷியாம்குமார் அவர்களை சமூக சேவகராக தேர்ந்தெடுத்து அகஸ்கரா விருது வழங்கி கௌரவிப்பதை பெருமையாக எண்ணுகிறது தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா.